ஜனநாயகன் படத்தை நம்ம பேசி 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 உண்மையிலேயே வந்து மன வருத்தப்பட்டு முடிஞ்சாச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற இடத்துல ஒரு கருப்பாடு இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிக்கலாம். இருக்கிற எல்லாமே கருப்பாடாவே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த சென்சார் போர்டு பிரச்சனையையும் நீதிமன்ற தீர்ப்பையும் ஒத்தி வச்சுட்டு நம்ம, ஏன்னா ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் அதை பற்றி பேசிட்டோம். இன்றைக்கி நம்ம பேச போகிற முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியை பற்றியும் கட்சியோட அடுத்த மூவையும் பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த ஒரு பட பிரச்சனை அப்படின்ற ஒரு சிக்கல் இருந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைங்கப்பா, நம்ம படம்ன்றது கெத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேர்தலுக்கான அறிக்கை வந்து வெளியிட போகிறாங்க. அதுக்கு வந்து 12 பேர் கொண்ட குழு ஒன்று அமைச்சிருக்காரு. என்னென்ன வாக்குறுதிகள், அந்த தேர்தல் அறிக்கை உங்களுக்கே தெரியும். இப்போ எந்த தொகுதிக்கு என்ன தேவை, இதை நம்ம எங்கே வந்தால் மித்தவங்க என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு முழு அறிவிப்பு அடங்கிய அந்த அறிக்கை அப்படின்றது வந்து தயார் செய்யப்படுது. அந்த தயார் செய்யறதுக்காக 12 பேர் கொண்ட குழுவை வந்து நியமிச்சிருக்காரு. இதை நீங்க பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் தான் வந்து மேற்பார்வையில தான் அதை செய்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து இந்த சென்சார் குழு வச்ச பிரச்சனையா இருக்கட்டும், ஆல்ரெடி வந்து திங்கக்கிழமைக்கு தான் போக போறதா சென்சார் போர்டு வந்து எங்களுக்கு டைம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு தலைமை நீதிபதி வந்து ஏற்கனவே கொடுத்த நீதிபதி பிடி ஆசா கொடுத்த அந்த ஒரு தீர்ப்பை வந்து தள்ளி விட்டு போட்டு அதை செல்லாதுன்னு அறிவிச்சுட்டு இவர் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காப்ல. என்னன்னா ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் கேஸ் இழுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளோட தான் அந்த தீர்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அந்த ஆணையை ரத்து பண்ணிட்டாங்க. சென்சார் போர்டுக்கு கொடுக்கணும்னு நம்ம ஆசா சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை ரத்து பண்ணியாச்சு. அப்படின்னும் போது அந்த வழக்கு வந்து செல்லாம போச்சு. இந்த சென்சார் போர்டு தான் நாங்களே வந்து இன்னைக்கு நாங்கள் பெரிய ஆளு அப்படின்றத மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. என்னடா அது ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் அப்படின்ற மாதிரி பராசக்திக்கு மட்டும் கொடுத்து நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி நம்ம அதை பத்தி சொல்லியாச்சு. இளைஞர்கள் மத்தியில ஒரு வன்முறையான பேச்சுக்களை இன்னைக்கு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. ஆனா இந்த இளைஞர்களோட கோவத்தை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம பார்த்துட்டு கடந்து போயிருவோம் அப்படின்னா கூட நமக்கு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க அந்த பயலுக சொல்றாங்க பார்த்தீங்களா, மேல இருந்து குதிச்சிருவோம், ஸ்கிரீனை பிழிச்சிருவோம், பேனரை கிழிச்சிருவோன்றதை வந்து எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க செஞ்சு காமிச்சிட்டு இவங்க மேல கண்டிப்பா பழிய போட்டு வர ஒரு போற சூழ்நிலை அப்படின்றத நம்ம நாளையில இருந்து அந்த நியூஸா பார்க்கலாம். ஏன்னா இவங்க ஆல்ரெடி வாயை விட்டுட்டாங்க. இனி உண்மையிலேயே வந்து இந்த வாயை விட்ட பயலுக பூரா அந்த நம்ம நிறைய பேர் அந்த குறிப்பா சில பேரோட முகங்கள் நம்ம யூடியூப்ல பார்த்திருப்போம். அவங்க எல்லாம் நான் இப்பவே சொல்லிட்டேன், தயவு செஞ்சு ஜாக்கிரதையா இருந்துக்கங்க, உங்களை வந்து பாதுகாத்துக்கங்க. ஏன்னா நீங்க செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி, விஜயோட ரசிகர்களும் சரி, நீங்க அந்த காரியத்தை செய்ய மாட்டீங்க. ஏன்னா ஒரு கோவத்தின் வெளிப்பாடா நீங்க ஆயிரத்தை சொல்லிடுறீங்க. ஆனா இவங்க செஞ்சு காமிச்சிட்டு அதுக்கு பணியை வந்து உங்க மேல போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு படம் பராசக்தி அப்படின்ற ஒரு தீய சக்தி ரிலீஸ் ஆக போகுது. பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்னைக்கு நம்மளாம் வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்கோம். ஐயோ இந்த படத்துக்கு கொடுத்துட்டாங்க, நம்ம ஜனநாயகனுக்கு கொடுக்கலையே அப்படின்னு அந்த ஒரு கோவத்துல பேசின பேச்சு வந்து நாளைக்கு யாருமே அதை நிஜமாக்கிடக்கூடாது அப்படின்னு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். இன்னைக்கு அந்த சிபிஐ கேஸ் தான் ரொம்ப முக்கியமா நம்ம பேச வந்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு சிபிஐயோட நெக்ஸ்ட் மூவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை விஜய் அவர்களுக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க. விஜய் அவர்கள் நேரில் போய் ஆஜர் ஆவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஆல்ரெடி கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து ஆஜராயிட்டாங்க. ஏன்னா சிபிஐயை மதிக்கிறவர் தான் நம்ம விஜய், அதனால கண்டிப்பா ஆஜர் ஆவாரு அப்படின்னு வந்து தமிழக வெற்றி கழக சார்பில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேமுதிகவோட மாநாடு பெருசாக அதை தான் நம்ம பேசணும். ஏன்னா தேமுதிக இன்னைக்கு மாநாடு போட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட்டணி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே பிரேமலதா அம்மா. ஆனால் இன்னைக்கு கூட்டணி அறிவிக்கலை, அதுதான் வந்து உண்மை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து நாங்கள் எங்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த தொகுதி பங்கீட்டு பிரச்சனையில அவங்க வந்து கூட்டணி அறிவிக்கல. டிஎம்கே சைடில் போடதான் நிறைய பேர் சொல்லி பேட்டிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து இன்னைக்கு நான் கேட்குறேன், உங்களுக்குலாம் சூடு சொரணை அப்படின்றது இருக்கா அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா கேப்டன் அவர்களை எவ்வளவு கடுமையான வார்த்தைகளால் திமுக அப்படின்ற ஒரு கட்சி, வடிவேலு அப்படின்ற ஒரு ஆசாமியை வச்சு எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் வந்து திமுகவோட கூட்டணி போகணும்னு சொல்லி அந்த கட்சி தொண்டர்கள் சொல்கிறீங்களே, உங்களுக்குலாம் கொஞ்சமான நெஞ்சில் ஈரம் இருக்குது. அது கேப்டன் ஐயாவோட தொண்டர்களாக நீங்கள் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாதவங்களா தான் நான் பார்க்குறேன். அதுதான் உண்மை. எங்களால் இதை பற்றி எங்களால் பேச முடியல. இன்னைக்கு பிரேமலதா அவர்களோட கட்சி அவங்க யார் பக்கம் போகணும்னு முடிவெடுத்தாலும் அவங்களோட தொண்டர்கள் ரைட்டு போயிடுவாங்க. ஏன்னா நிறைய தொண்டர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களோட தொண்டர்கள் இன்னைக்கு விஜய் அண்ணன் பக்கம் வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால அவங்க கட்சியை பற்றி நம்ம பேசவே வேணாம். கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்து பேசிக்கிருவோம். ரெண்டாவது காங்கிரஸோட அந்த மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காங்கிரஸ் தலைமையிலேருந்து ஜனநாயகன் படத்துக்கு நிறையவே ஆதரவு வந்திருக்கு. திரை சைட்லேருந்து ஆதரவு வந்திருக்கு. இதெல்லாம் கலந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து டிவிகேவோட போய் ஜாயின் ஆக போறாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. சத்தியமா இதுக்கு துளி கூட வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மாநில அரசு வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு தேவை கிடையாது, மத்திய அரசு தான் தேவை. 29ஆம் வருடம் வர அந்த ஒரு பிரதமர் தேர்தல் அப்படின்றத கணக்கில் வச்சோம். இப்போ வரைக்கும் அங்கே அவங்களுக்கு டிஎம்கே சைடில் இருக்கிற 40 எம்பியை கணக்கில் வச்சோம். கண்டிப்பாக நம்ம ராகுல் காந்தி அவர்கள் செயல்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அந்த ஒரு சிபிஐ சம்மன் அப்படின்ற நெருங்குற டயத்தில் கொண்டுட்டு வந்து இந்த படத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரே கலவையாக்கி இன்னைக்கு நீங்கள் பிஜேபியோட சேர்ந்தா தான் உங்கள் படமும் ரிலீஸ் ஆகும், நீங்களும் சிபிஐலேருந்து தப்பிக்க முடியும்னு ஒரு கொக்கி போட்டு இழுத்து வச்சிருக்கிற சில மேலிடங்கள் கண்டிப்பாக அவங்களோட பாச்சா பலிக்காது, வாய்ப்பு கிடையாது. பராசக்தி எனும் தீய சக்தி கண்டிப்பாக தோற்றுரும் அப்படின்றதான் உண்மை. ஏன்னா எந்த ஒரு தீய சக்தியும் தூய சக்தியை நெருங்க முடியாது. விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயத்தில் நம்ம கண்டிப்பாக பொறுமையை கையாண்டே ஆகணும். என்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு நல்ல நாள் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சிபிஐ விசாரணையோட அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.